நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கடைசி நிமிஷத்தில் மாறப்போகும் காசு பணம், கை கொடுக்கும் உறவும், காப்பாற்றப் போகும் திடீர் வரவும். சோ இந்த ஒரு வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. rahu பகவானுடைய நட்சத்திர peyarchi, அதுவும் சுய நட்சத்திர பெயர்ச்சியால் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கனவு பலிக்க போகுது, ஆசை நிறைவேறப் போகுது, எதிர்பார்ப்பு நிறைவேறப் போகுது, உங்களுடைய கடமை தீரப்போகுது. சோ இப்படிப்பட்ட ஒரு பலனைத்தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru athisara peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய அனுச நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய விருச்சிக ராசியிலிருந்து ஐந்தாம் வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் அமர்ந்து இப்போ வக்ர நிலையில இருக்கிறார். november மாசம் முடியும் வரை அவர் வக்ரத்துல இருப்பார். நவம்பருக்கு பிறகுதான் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்போ எதிலேயுமே ஒரு குழப்பம், ஒரு தயக்கம், ஒரு பதட்டம், நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்கு நீடித்துக்கிட்டே இருக்கும் இந்த ஜூலைலிருந்து. ஸோ அது november வரை நீடித்துக் கொண்டிருக்கும். இந்த ஒரு நேரத்தில் சனிவான் கை கொடுத்து காப்பாத சில விஷயத்த rahu பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். rahu தன்னுடைய சுய நட்சத்திரத்துக்கு இடப்பெயர்ச்சி அடைய போறார். கும்ப ராசியில் இருக்கக்கூடிய rahu பகவான் november இருபத்தி மூணாம் தேதி அப்படியே peyarchi அடைஞ்சு சதய நட்சத்திரத்துக்கு peyarchi அடைகிறார். ஸோ இந்த november இருபத்தி மூன்றில் நடக்கக்கூடிய ராகுனுடைய நட்சத்திர peyarchi உங்களுடைய அனுச நட்சத்திரத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அதுக்கு காரணம் தன்னுடைய சுய நட்சத்திரத்துல ராகுவன் சுய வலிமை பெறுகிறார். ஓகேங்களா? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்வார்கள். ராகுவான் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதுலயும் குறிப்பா உங்களுடைய நட்சத்திர சனிபகவானுக்கு நட்பு கிரகம். சோ அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ராகுவால் நன்மை மட்டுமே உண்டு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அந்த நிகழ்வு எங்க ஏற்பட்டிருக்கு? நாலாம் வீட்டுல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு இந்த சதய நட்சத்திரத்தில் நுழைகிறார் இந்த ராகுபகவான். திருவாதிரை சுவாதி இதுவும் ராகுவோட நட்சத்திரம் தான். ஆனா திருவாதிரை அமைஞ்சிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பது ஒரு உபய ராசி, இந்த சுவாதி நட்சத்திரம் அமைஞ்சிருக்கக்கூடிய துலா ராசி என்பது சரவ ராசி. ஆனா அந்த சதய நட்சத்திரம் அமைஞ்சிருக்கக்கூடியது ஸ்திர ராசியான கும்ப ராசியில. அப்போ ராகுவான் கொடுக்க போகின்ற நடத்த போகின்ற ஒரு நிகழ்வை எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. சரிங்களா? குருவே அங்க peyarchi அடைஞ்சு போயிடுறாரு. சோ தடுப்பதற்கு குருவாலும் முடியாது, கண்டிப்பா நடந்து தீரும். அது நான்காம் வீட்டுல என்னென்ன நடக்க போகுது? முதல்ல உங்களோட நட்சத்திராதிபதி சனி ஐந்துல இருக்கிறார்.
அப்போ உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், வேலை விஷயத்துல ஏதாவது ஒரு சக்சஸ் இருக்கணும், மிக முக்கியமா உங்களுடைய பெயர் இமேஜ் மாறணும் அப்படின்றத ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட வாய்ப்பை ராகுவன் உங்களுக்கு கொடுக்கிறாரு. நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல கர்மா கடமை தீரப்போகுது. பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியம் செய்து வைத்து கடமையை முடிக்கப் போகிறீர்கள். பிள்ளைகளில் இந்த திருமண தடை விலகி திருமண காரியம் கைகூடுது. சோ பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை, Kulanthai bakiyam சம்பந்தமான பிரச்சனை இது இருந்தா இது சரியாகும். உங்க குடும்பத்தில் கூடிய பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை, பெண்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனை கண்டிப்பா தலைகீழாக மாறும். அதனாலேயும் வீட்டுல ஒரு நிம்மதிகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்தபடியா எதிர்பார்ப்பு நிறைவேறப்போகுது. ஒரு சொத்து வாங்கணும், எப்படினாலும் ஒரு பெரிய ஒரு வீட்டை கட்டணும், இல்லை எப்படின்னா நான் இந்த ஒரு தொழிலை தொடங்கி ஆகணும், அல்லது நான் ஒரு அரசு வேலை, இந்த வேலைக்கு நான் கிடைச்சிடணும், அந்த அரசு வேலையா இருக்கலாம், அல்லது தனியார் நிறுவனங்கள்ல பெரிய கம்பெனில ஒரு வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருக்கலாம். அப்படி உங்களுடைய எதிர்பார்த்த அந்த ஆசை நிறைவேறப்போகுது. நிச்சயமா rahu நாளிலிருந்து அதுக்குண்டான வாய்ப்பை உங்களுக்கு கொடுப்பார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு மிக மிக முக்கிய காரணம் கை கொடுக்கும் உறவு. உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி தர விஷயத்துல, உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்குற ஒரு விஷயத்துல கண்டிப்பா புதியதொரு உறவுகளுடைய தொடர்பு உதவி கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. ஸோ நிச்சயம் உங்க வாழ்க்கையில இந்த உறவுகள் இந்த உதவி செய்வார்கள் அப்படின்றத சற்று நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இந்த விஷயத்துல. அப்படி உங்களுடைய கடமை தீரக்கூடிய பெண்களுடைய, அதாவது உங்களுடைய குழந்தைகளுடைய திருமண காரியத்துல, உங்களுடைய வேலை விஷயத்துல, உங்களுடைய தொழில் விஷயத்துல சப்போர்ட் பண்றதுக்கு உறவுகளுடைய உதவி கண்டிப்பா இருக்கும். ஸோ நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்ல தொழில் பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, அரியர்லாம் கிளியர் பண்ணுவோம், இந்த படிப்புல நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணிடுவோம் அப்படின்னு. ஆனா அப்படி எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ரிசல்ட் உங்களுக்கு இருக்க போகுது. படிப்பில் பெரிய அளவு ஒரு ரிசல்ட் இருக்க போகுது. படிப்புல ஒரு பிரம்மாண்டத்தை ராகுவான் கொடுப்பார். ராகுனாலே பிரம்மாண்டம் தான். அவர் நாள்ல இருந்து கல்விக்கு தடையை ஆரம்பத்தில் கொடுத்திருந்தாலும் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நிச்சயம் படிப்பால் பெயர் புகழ் பெறப்போறீங்க. வெளிநாடு போய் படிக்கிறது, மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது, அல்லது உங்களுடைய கனவு படிப்புன்னு சொல்லலாம். ஒரு டாக்டர் அல்லது பெரிய இன்ஜினியர் அல்லது வக்கீல் பெரிய ஒரு கனவு படிப்புகளுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தேவையான கல்வி உதவித்தொகை எஜுகேஷன் லோன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த நேரத்தில் காதல் போன்ற விவகாரங்கள் கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காதல் தோல்வியோ காதல் பிரிவோ ஏற்பட சான்சஸ் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு கல்வியையும் சொத்தும் வேலையும் உருவாக்கி கொடுப்பதில் கண்ணும் கருத்துமா இருக்கிறார் rahu பகவான். ஓகேங்களா? ஸோ அதனால காதல் போன்ற விவகாரத்துல கொஞ்சம் தடை ஏற்படலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமா பிள்ளைகள் வழியில ஒரு நன்மை உண்டு. அதே போல பெயர் புகழ் குறிப்பிட்டு அரசியல் அல்லது சினிமா போன்ற விஷயத்தில் தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தால் அதில் நல்ல ஒரு பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல பாக்கி வரவேண்டிய பாக்கி பணம் வசூல் ஆகும்.
ஒரு தொழில் ரீதியா, ஒரு வேலை ரீதியா வரவேண்டிய பணம் இப்பொழுது வந்து சேரும். அல்லது நீங்க எதிர்பார்த்த பணம்னு சொல்லலாம். அந்த பணத்தை சின்ன சின்னதா நீங்க சேமிச்சு வச்சிருந்திருப்பீங்க. அந்த பணம் இன்சூரன்ஸ் பிஎஃப் பணமா இருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு தொழிலுக்காக அல்லது ஒரு நிலத்துக்காக ஏதோ ஒரு காரண ரீதியா ஒரு சொத்து வாங்குவதற்காக ஒருத்தட்ட பணத்தை கொடுத்துருந்துருப்பீங்க. அது வராமல் தடையாகவே நின்றிருந்திருக்கும். அப்படிப்பட்ட பணம் வந்து சேரப்போகுது. அல்லது தொலைந்து போன பணம் அல்லது களவாடப்பட்ட பணம். ஸோ உங்கள்கிட்ட இருந்து ஒரு அந்த பணத்தை திருடிருக்காங்க, இல்லை பணம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்படிப்பட்ட பணம் திரும்ப வர்றதுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மேலும் பணம் மட்டுமல்ல, உறவும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரிந்த உறவுகள், அது பிள்ளையாகவே இருந்தாலும் சரி, மீண்டும் உங்களை தேடி வரப்போகுது. ஸோ பிள்ளைகளோட அந்யோன்யம் அதிகரிக்க போது நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல கண்டிப்பா அது நடக்கும். மேலும் தாய் வழி உறவுகள் பிரிந்திருந்தால் மீண்டும் ஒன்று சேருவார்கள். அதற்கு சான்சஸ் அதிகமான முறையில் இருக்குது. மேலும் காணாமல் போன உறவு, ரொம்ப வருஷமா காணோம், திடீர்னு ஆளை காணோம், மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த உறவுகள் மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். ஸோ அது நடக்க போகுது. மேலும் கடைசி நேரத்தில் பணவரவு உங்களை காப்பாற்றும். இந்த நேரத்துல சில மறைமுகமான வழிகளில் வர வேண்டிய பணவரவு வந்து சேரப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு தான், அது நிச்சயம் கிடைக்க போகுது. அது வருமா வராதா, அதை நம்பி நம்ம ஒரு காரியத்தை தொடங்கலாமா வேண்டாமா அப்படின்னு குழம்பிக் கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில அந்த பணவரவை வந்து சேர வைக்கப் போகிறார் rahu பகவான். ஸோ அது கண்டிப்பா நடக்கும். ஆக மொத்தம் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய கனவுகள் பலிக்கும், ஆசைகள் நிறைவேறும். நிச்சயம் கை கொடுப்பதற்கு உறவுகளுடைய கரங்கள் நீளும். திடீர் பணவரவால் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் காப்பாற்றப்படுவீர்கள். சில முக்கியமான சம்பவங்கள்ல அது திருமணம், வேலை, தொழில் போன்ற பல காரியங்களாக இருக்கலாம். நிச்சயம் இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ராகுவோட அதிரடியாக பிரம்மாண்டமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போறாரு. ஆனா காதல் விவகாரம், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள் சொல்லுவோம். ஸோ இதுலெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது, தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. மற்றபடி அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களை பின்தொடரும் கர்மா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. அந்த கர்மா நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராகுவான் கொடுக்கின்றவர்களிடம் நிச்சயமான முறையில் இந்த ஒரு நேரத்துல அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கத்தான் போகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது நிச்சயமா இந்த ஒரு நேரத்துல வாய் பேச முடியாதவர்கள், ஓகேங்களா? ஸோ அப்படி குறை உள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் ஏழை எளிய பெண்களுக்கு தையல் பயிற்சி, அந்த தையல் மிஷின் இலவசமாக கொடுக்கறது, ஓகேங்களா? ஸோ அவர்களுடைய தொழிலுக்கு ஏதாவது நீங்க சப்போர்ட் பண்றது போன்ற விஷயத்தை பண்ணுங்க. அது மிகப்பெரிய அளவு புண்ணியமாக உங்களுக்கு வலுக்கும், ஓகேங்களா? பழைய வழக்குகள் முடிவடையும். நீங்க உங்க கோபத்தினால இமோஷனலா அந்த வழக்கை தொடர்ந்துடாதீங்க, அதை மட்டும் தவிர்த்துருங்க, சரிங்களா? மற்றபடி பயப்பட வேண்டாம். ஸோ நல்லது அப்படின்றது விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ண நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.